ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியலுக்கு வந்திருக்கோம் நாங்க. அதுவும் வந்து இன்னைக்கு திரௌபதி அம்மன் கோயிலுக்கு தான் நாங்க ஷூட்டிங் வந்திருக்கோம். சரி, இது ஒரு அப்படியே ஒரு விளாக் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி நாங்க எடுத்துட்டு இருக்கோம். சத்தமா கேக்குதா?
ஹாய்
நீ மெதுவா பேசாத, சத்தமா பேசு. நம்ம வந்து இதை எத்தனை வாட்டி ஹாய் ஹாய்ங்க.
ஹாய்.
ஒரு விளாக் எடுக்கலாம்டி, நம்ம பண்ணலாம் அப்படின்னா 1000 வாட்டி ஹாய் ஹாய்னா அடுத்து எப்ப பேசுவான்னு தெரியல.
இல்ல, இந்த சவுண்ட்ல என் வாய்ஸ் கேட்கலன்றாங்க. என் குரல் நான் அவ்வளோ அழகா இருக்கா என்னன்னு தெரியல. 10 வாட்டி பேசு பேசுனாங்க. அதனால ஹாய் ஹாய் சொன்னேன். வேற எதுவும் இல்லை.
எப்படி நல்லா இருக்குல்ல?
எப்படி?
பத்தி எங்களுக்கு வந்து வீடியோ ஆன் பண்ணாம தான் நாங்க பாட்டுக்கு ஜாலியா பேசுறோம். வீடியோ ஆன் பண்ணிட்டோம்னா யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா நீ பேசுறது அவங்க யோசிப்பாங்கல்ல, அதனால நீ பார்த்து பார்த்து பேசுற.
அதனால அங்க பாருங்க, நாங்க வந்து கோயில்ல இருக்கோம். கோயிலெல்லாம் பூட்டி இருக்கு பாருங்க. அங்க காட்டுற தம்பி, அந்த கோயிலெல்லாம் பூட்டியிருக்கு. ஆனா நாங்க சாமி கும்பிட்ற மாதிரி எல்லாம் நாங்க வெளியில இருந்து எடுத்து முடிச்சுக்குவோம். ஆனா வந்து தனியா சாமியும் காட்டுவோம். எப்படி எங்க எடிட்டர் வேற லெவல்.
இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே, எங்க பின்னாடி டேரக்டரு, எங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் சார் எல்லாரும் எங்களை நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருமே எல்லாருமே பாக்க என்ன பண்ணிட்டு இருக்குது அதுங்க ரெண்டும்.
கேமரால நடிக்க சொன்னா போன்ல நடிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
மேடம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நினைத்தாலே இனிக்கும் ஷூட்டிங் வந்திருக்கேன்.
என் பொண்ணு நினைத்தாலே இனிக்கும் சீரியலுக்கு வந்து கெஸ்ட் ரோலு, அதாவது பொம்மி ஆவி வந்து இப்ப இவளுக்குள்ள புகுந்து இவ தான் ராணியை காப்பாத்துற மாதிரி இப்போ ஒரு சீன் எடுக்க போறாங்க. அதுக்கு தான் ஃபுல்லா வந்திருக்காள.
இந்த சீன் ரிவீல் பண்ணுவாங்க.
இதுல வந்து எனக்கு நான் வந்து அக்கா. ஆமா, இந்த சீரியல்ல வந்து இவளுக்கு நான் அக்கா. நாங்கெல்லாம் ஒரே குப்பத்துல சேர்ந்தவங்க. ராணியோட ஃப்ரெண்டு.
அம்மா அக்கா,
அம்மா அக்கா. நீ அம்மாவா?
ஏய் நீ அம்மா.
இல்லையா? இல்ல, நீ தெரியலடி. இப்ப தெரியல. இப்ப வந்து நாங்க வந்து சாப்பிட போறோம். எனக்கு வந்து ஒரு தாய் மாதிரி இவங்க தான் எல்லா சாப்பாடு இதெல்லாம் எடுத்து வருவாங்க. அவங்க வீட்டுல இருந்து சமைச்சு கொண்டாடுவாங்க சூப்பரா. இது அவங்க செஞ்சு கொண்டு வந்ததா?
இல்லம்மா,
நீ செஞ்சியா?
நான் செய்யல, வேலை செய்யற பொண்ணு.
இல்லையா? நீ கொண்டு வரலையாமா எதுவும்? எனக்கு வந்து சாப்பாடு எடுத்து வந்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அவங்க தான் எனக்கு எடுத்து வந்து வச்சிருக்காங்க. நான் சாப்பிட போறேன். நாங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா சோறு ரொம்ப முக்கியம் எனக்கு, சாப்பிட்றேன் ஃபர்ஸ்ட்.
யார் எதனா வாங்கி கொடுங்க.
ஏய், யாராவது எனக்கு திங்கிறதுக்கு வாங்கி தருவாங்கன்னா ஒருத்த கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. யாராவது இருக்கீங்களா? ஐயோ, அடிக்கிறடி அடிக்கிறடி.
இங்க வேற கோயில உட்காந்து ஏற்கனவே அன்னதானம் போட்டதுக்கு தான் லைனா இருக்காங்க.
எல்லாம் விழுந்து இல்ல
உன்னதான் ரொம்ப நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க தெரியுமா? ஏதோ வாங்கி தருவியா
எல்லாரும் அவன் மேக்கப் அசிஸ்டன்ட் அவன் பக்கத்துலேயே வர மாட்டேங்கிற, டச் அப் பண்ண கூட.
என்ன யார் பார்த்தாலும்
சிவா சிவான்னு 4 மணி நேரமா கத்திட்டு கிடக்கேன் நான். இங்க பாருங்க, இந்த கோயில்ல எல்லாம் விழுந்து விழுந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கோம். ஏன்னா எங்க க்ளோஸ் வந்து சீக்கிரம் முடிஞ்சிட்டதுனால இல்ல டார்லிங் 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 பாருங்க, இவன் கடிக்கிறது வந்து வலிக்கிற மாதிரி இல்ல டார்லிங், அவ ஒரு மாதிரியா கடிக்கிறா டார்லிங். ஐயா, இவன் என்ன ஒரு கைப்பா இருக்காரா என்ன?
ஏய் எந்திரி,
அப்படிதாங்க ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கோம் நாங்க ஷூட்டிங்ல.
சும்மா ஃபன்ங்க எல்லாம்.
இப்ப நாங்க எங்க ரெண்டு பேத்துக்கும் ஜூஸ் தீனி எல்லாம் வந்து தம்பி வாங்கிட்டு வந்திருக்கான். இப்ப நாங்க சாப்பிட போறோம்.
அதான் கிட்கேட்டு.
அதுக்கு ஸ்பெஷல் எனக்கு.
என்னடா பெசல்னா என்னடா இல்ல கூலிங்கும் காணும் ஒன்னையும் காணும்.
அது கிட்கேட்டு, இது போமோகிரானட்டு.
எனக்கு கொஞ்சம் தரியா?
எப்படி தெரியும் அது? கிட்கட் தான்.
எனக்கு கொஞ்சம் தரியா?
சரி தரேன்.
நான் வேற என்னமோ வாங்கி வந்துருக்கேன், இருங்க இது முதல்ல குடிச்சு பாத்துக்கிறேன். எனக்கு வந்து என் தம்பி மாதுளம்பழம் ஜூஸ் வாங்கியிருக்கான். இது என்னப்பா ஓபன் பண்ணுமா?
ஓப்பன் பண்ணாதான் தெரியும்.
சிக்கன் ஸ்மெல் வருது.
இல்ல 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 இல்ல, ஒயிட் கவர் சிக்கன் இல்ல.
ஆமா சிக்கன். ஏன் கோயிலுக்கு வேணா சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்களா?
ஆ, வாங்கிட்டேன்ல. ஆ,
இது என்னப்பா அது?
கேரப்புலா.
கேர புல்லாவா? என்ன கேர புல்லானா என்னது?
கேரப்புலா.
பாக்குற ஒரு
எப்ப முட்டை பண்ணுவாங்களா?
இல்ல இல்ல, கேரட், பியூர் கேரட்ல பண்ணது.
சாப்பிட்டு பாரு எப்படி.
கேரப்புலா, கேரளா டிஷ் எல்லாமே.
ஸ்வீட் பா.
வா இங்க வா
இது நல்லா இருக்கு.
கேரப்புலா.
டார்லிங். டார்லிங் கேர புல்லா வேணுமா? ஏ இது கேர புல்லா வாண்டி.
என்னது? கேரப்புலா?
கேர புல்லா வாங்க சாப்பிடு.
கேரப்புலா
கேர புல்லா கேரட்ல செஞ்சுட்டாங்களா?
கேரட்ல ஏதோ ஒரு ஸ்வீட், கேரளா ஸ்வீட்,
வேறப்பா
அது பேர் என்ன எக்ஸாக்டா?
பிரெட் மாதிரி
மாதிரியா
எப்படி நீங்க அடியில மாட்டி
இந்த குடிநீர் அவங்க கேட்டுருக்காங்க.
குடிச்சுக்கிட்டு இருக்காங்க அடியில.
இல்லப்பா இது என்னது?
அவ்வளோ வேணாம், லைட்டா.
பழம்பொரி.
இது பழம்பொரி,
இது வேற அது வேற.
பழம்புரியா? பழம்புரியா
பழம்பொரி.
வாழைப்பழத்துல பண்ணுவாங்க.
ஏய் ஆமா, வாழைப்பழத்து.
நீ வர வழியில என்ன கடையும் இல்ல, கேரளா கடை தான் இருந்துச்சு. அவன் என்ன வச்சுனா அதான் வாங்கிட்டு வந்தேன்.
டார்லிங் இந்த ஐஸ் பழம்புரியா? இப்ப கேர புல்லாவா?
ஏய் திட்டாதீங்க என்ன,
அக்கா ஏதோ கேர புல்லாவாக்கா.
பைனாப்பிள்
நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுங்க.
எங்க போனாலும் எங்களுக்கு சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம்.
அம்மா ஏமாமா பாக்குறாங்க, ஏன்டி சாப்பாடு போட்டோன்னா அங்க போய் இப்படி உட்காந்துட்டாங்க. அம்மா சாப்பாடு முக்கியமா, சோறு முக்கியம்.
ஒரு சிப்பு தான்,
ஒரு சிப் ஃபுல் பாட்டில் காலியா?
அப்படி பாக்காதீங்க, என் மனசு கொஞ்சம்
அக்காவை
ஒண்ணுமே இல்ல அடியில.
வலிக்குது.
அப்படி சொல்லாதடா, நான் ரெண்டு வாட்டி தாண்டா இழுத்தேன்.
என்னது?
அது வந்து மாதுளை,
நான் பேச உனக்கு ஏன்டி அங்க வலிக்குது? என் வாய்ஸ் வலிக்குதா?
அது வந்து என்னது மட்டம்.
அதுவும் கிட்கட் ஆனா நல்லா இல்ல.
இருக்காங்க. நீ கொண்டு வா, அப்படியே சாமி கொண்டுக்கா. அப்படியே பேன் பண்ண அப்படியே பாட்டி மெதுவாக கண்ணை திறந்தாங்க. அப்படியே பேன் அப்படியே பார்த்து எல்லாம் பார்த்து எல்லாரும் பார்த்தீங்க. இருக்கு. அது தாமரை பாட்டி சொல்றாங்க, தாமரை வளரு. சரி அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கா. எல்லாம் கொலவை படு பின்னாடி.
இந்த பாட்டி உன்னை ரொம்ப லவ் பண்ணுதுப்பா. மொத சுத்திக்கிட்டே இருக்கு உன்னையவே, உன்னையவே சுத்துது.
ப்ளூ ஒரு மாதிரி இருக்கும்.
எங்க சீரியல்ல வந்து சொன்னலங்க, புஷ்பா கட்டப்பு முடிஞ்சு இப்ப காந்தாராவோட தம்பி இறங்கியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆ ஊன்னு கத்துவாரு. ஆமா தம்பி, அந்த தென்னம்பாளையெல்லாம் இருக்குதா? இந்த
தென்னம்பாலை குன்னம்பாலைலாம் எல்லாம் இதுக்கப்புறம் ஃபைட் போடுறாரு, தண்ணிக்குள்ள எல்லாம் போறாரு. தென்னம்பாலையில எங்க வைப்ப நீ?
என்ட்ரி ஆகையில அந்த கெட்டப்புக்கு அவர் இந்த இடுப்புல எல்லாம் கட்டணும்ல.
அக்கா, அது வந்து காந்தாரா, இது வந்து மாந்தாரா.
இது ஏ இங்க எங்க சீரியல் ஹீரோவை நீ கேவலப்படுத்திட்டு இருக்க.
இல்லக்கா, காந்தாரான்னு சாமி இருக்கும்போது இது மாந்தாரான்னு வட இந்தியால ஒரு சாமி.
சரிங்களா? சரி,
அந்த சாமியோட கெட்டப் இது. நீங்க போய் கூகுள சர்ச் பண்ணி பாருங்க, வரும் மாந்தாரா
மாந்தாராவா? மாந்தாரா இதாங்க மாந்தாரா சாமி, நல்லா பாத்துக்கோங்க. ஆந்திராவிலையாப்பா?
ஆந்திரால.
ஆந்திராவில இந்த கெட்டப்ல தான் சாமி இருப்பாங்க.
அவ்வளவு மேல வெயிட் வச்சதுக்காக உட்கார்ந்து இருக்கிறேன். நீ ஜாலியா வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிற.
என் தம்பி வந்து பொண்டாட்டியை காப்பாத்த அந்த மாதிரிலாம் கெட்டப் போட்டு தண்ணிக்குள்ள இப்ப போய் தண்ணிக்குள்ள குதிப்பியாப்பா?
தண்ணிக்குள்ள குதிப்பேன், காத்துல பறப்பேன்.
ஆனா சத்தியமா இந்த கெட்டப் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எதிரானது. உன்னோட ஆத்மா நினைச்சிருக்கக்கூடிய இந்த உடம்பு ராணி தன்னோட சுயநினைவுக்கு திரும்புற வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உடம்பு தானா அழிஞ்சு உன்னோட ஆத்மா தனியா பிரிஞ்சிரும்.
நீயே உடம்பு அப்படி பாத்துக்கிறமா கீழே அப்படி இந்த பக்கம் ரைட்லாம் ஃபுல்லா பாத்துக்கிட்டு.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். சொல்லுங்க சிவா.
நான் தான் அந்த பையன். நான் தான் அந்த ஐயோ விக்கி கழட்டுருச்சு.
இங்க பாருங்க, ரொம்ப நாளாச்சு எங்க சிவனை பார்த்து, இன்னைக்குதான் வந்திருக்காரு.
ம். எங்கேருந்து வந்திருக்காரு?
எங்களுக்கு தெரியாது, எங்க செட்டுக்கு இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க, அதனால.
உங்களுக்கு ஆசீர்வாதம்.
ஆமா, இன்னைக்கு வேற சிவன் ராத்திரி இப்பதான் முடிஞ்சு, ஆசீர்வாதம் பண்ணிருங்க. நிறைய பெரிய நடிகை ஆகணும், நிறைய வாய்ப்பு.
மனசுக்குள்ளதான் ஆசீர்வாதம் பண்ணுவேன். ஆயிடுவீங்க.
சரி,
எல்லாருமா?
ஷூட்டிங்ல ஒண்ணானே
ஆமா, நம்ம வந்து சைவம் இன்னைக்கெல்லாம்.
ம்.
நாங்களும் தான் சைவம், நாங்களும் தான் இன்னைக்கு சைவம்.
ஆ? என்ன சைவமா சாப்பிட்டீங்க உண்மையில?
ஆமா, கோயிலுக்கு வந்திருக்கோம், கொன்றுங்க.
ஆ? வெளியில கேரவன்ல ஏதோ கமகமான்னு இருந்துச்சாம். கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் சும்மா அப்படிதான் சொல்லுவாங்க. அங்க ஒரு பொண்ணு நிக்குது, யாருன்னு பாத்தீங்களா? என் பொண்ணுதான்.
ஸ்லிப்பர் போடாம வராதீங்க இந்த குத்துமா.
குத்துமா, இது கண்ணாடி சில்லெல்லாம் கிடக்கு. எங்க சிவனை பத்தியா? செருப்பை கழட்டு.
குப்பைமேட்டுக்குள்ள வந்துட்டு கால்.
இருங்க, கழட்டு கழட்டு. எங்க
மாமா
ஆ வந்துட்டேன்.
எப்படி எவ்வளோ ஹைட்டா இருக்கா?
ஏய் இவங்க உருமாற்றம் பண்றேன்.
உருமாற்றம் வரைக்கும், உருமாற்றம் வரைக்கும்.
பண்ணுங்க பண்ணுங்க. ஏன் எங்க சீரியலுக்கு வந்து நீயும் பேய் குட்டி ஆயிடுறல? நல்ல பேயா கெட்ட பேயா நீ?
நல்ல பேய் தான், கெட்டவங்களுக்கு நான் கெட்ட பேய்.
அந்த விஷயம் சொல்லிட்டீங்களா இல்லையா?
எது? ஏய்
நான் சொன்னேன்.
என்ன என்ன சொன்ன?
என்ன சொல்லியா?
அதெல்லாம் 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 சொல்லக்கூடாது,
சொல்லு. நான் உங்களுக்கு தனியா சொல்றேன்.
தனியா சொல்லுது.
முக்கியமான விஷயம்.
ஐயையோ,
யாரா அந்த பையன்?
நான் தான்
ஐயோ, என்ன விஷயம்?
ஒண்ணு நடித்தங்க.
இருங்க. நீங்க வேற யாராவது பையன் தலையாட்டோட விக்கு வேற கலண்டு போயிட்டு இருக்கு. இது வேற கொட்டை வேற எல்லாத்தையும் வச்சு ப்ராப்பரா வச்சு.
ஏற்கனவே ஏற்கனவே ஒரு கெட்டப் எடுக்க முடியாம எங்க சார் கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தார் இன்னைக்கு.
ஆமா ஆமா,
ஆமா பாப்பா, இப்ப இந்த லைட்ல நீ அழகா இருக்க.
என்ன விஷயம்? எனக்கு மண்டை வெடிச்சு நான் எல்லா லைட்லயும் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் ரொம்ப பண்ணாத. இந்த இதுல வந்து ஆ
சரி சொல்லுங்க, என்ன என்ன விஷயம்? என்ன விஷயம்?
என்னமோ அவரு
எதை பத்தியாவது சொல்லி தரேங்களேன்.
எதையாவது சொல்லுங்கடா.
எதை பத்தி?
உங்களை பத்தி தான்
என்னது என்ன பத்தி?
முக்கியமான விஷயம். சிரிக்காதீங்க.
அவளை இப்ப ஏ
இருங்க, என்ன சொல்லுங்க.
அவர் உங்க பொண்ணை நான் பயமுறுத்தி நடிக்க விடாம பண்ணிட்டா அப்படின்னு சொன்னாரு.
அப்படிதான்
அந்த பைத்தியக்கார அப்படி பாருங்க. இங்க பாருங்க, இதை முத காட்டிடுவோம். இங்க பாருங்க, இது வந்து பொம்மின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது டூப்பு பொம்மி. எங்க எங்க இங்க பாருங்க பாருங்க, எங்க பொம்மி வந்து ஊருக்கு போயிருக்கா. பாப்பா திரும்புங்க.
டூப்பு பொம்மைன்னா உங்க டைமிங்ல திரும்பிச்சு பார்த்தீங்களா?
ஆமா, அவ வந்து ஊருக்கு போயிட்டா, அதனால வச்சு எடுத்து நாங்க மாத்திக்குவோம்.
அது என்ன உருமாற்றம் பண்ணும்போது சிவன் வந்து செயின் கம்பல் எல்லாம் போட்டு நான் உருமாற்றம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா, கொடுத்தா முழுசா வரம் கொடுக்கணும்ல.
ஆமா, சூப்பர் சிவா.
என்ன உருமாற்றம் பண்ணும்போது செயின் கம்மலோட உருமாற்றம் பண்ணுவேனா?
நல்லது. இவங்க தான் எங்க டைரக்டர், எங்க சீரியல் டைரக்டர்.
ஹாலிவுட் படமா?
இல்ல ஃபுல் மேக்கப்போட ஒரு பொண்ணு உருமாற்றம் பண்ணிருக்கேன்.
அப்புறம் சும்மாவா பண்ணுவிய? நல்லா என்ன
மேக்கப் கழிச்சிருமா?
வேணாம் வேணாம் சார், வேணாம் சார்,
திரௌபதி அம்மாவையே வந்து ட்ரெஸ்ஸோட தான் வந்தாங்க.
இல்லைங்க, உருமாற்றம் பண்ணும்போது இந்த காலத்துல தெரிஞ்சிருக்கு பொண்ணுங்கன்னா மேக்கப்போட கொண்டு வரணும்.
அக்னில இருந்து வர்றது.
ஆமா ஆ
சிவன் நல்லவர்,
எடுத்துட்டேனே,
அவர் வந்து பொண்டாட்டி மேல பாசமா இருப்பாரு. அதனால பெண்கள்லாம் அழகா இருக்கும்னு நினைப்பார்ல.
ஆமா.
அவ்வளவுதான்.
எங்களுக்கு இன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுங்க.
நாங்கள் இந்த ஒரு ஷார்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி டாடா பாபாய் சொல்ல போகிறோம்.
ஆமா, நீங்க மறந்துடாம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்கிடுங்க. டேரக்டர் ஷார்ட் போயிட்டுருக்காரு,
பாய். சிவனை பத்தியா?
அழகா இருக்குல்ல?
ம்.